ரயில் விபத்து ஆண்டு சராசரி கணிசமாக குறைந்துள்ளது. ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் மக்களவையில் பேச்சு. பட்டியலினத்தவர்களுக்கு உள் ஒதுக்கீடு வழங்க எந்த தடையும் இல்லை. உச்சநீதிமன்ற அரசியல் சாசன அமர்வு தீர்ப்பு. பிரதமரின் அனைவருக்கும் வீடு திட்டம். தமிழகத்தில் 14 லட்சம் வீடுகள் பதிவு. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தகவல். இலங்கை கடற்படை படகு மோதி தமிழக மீனவர் ஒருவர் உயிரிழப்பு. ஒருவரை காணவில்லை, இருவர் சிறைப்பிடிப்பு. பிலிகுண்டுலுவில் காவிரி நீர்வரத்து வினாடிக்கு 2 லட்சம் கன அடியாக உயர்வு. மேட்டூர் அணையிலிருந்து 1,70,000 கன அடி உபரி நீர் வெளியேற்றம். புதிய உச்சம் தொட்டது பங்குச் சந்தைகள். தேசிய பங்குச் சந்தை குறியீட்டு எண் நிப்டி 25,000 கடந்தது. பாரிஸ் ஒலிம்பிக் ஆடவர் 50 மீட்டர் துப்பாக்கி சுடும் போட்டி. இந்தியாவின் ஸ்வப்னில் குசாலே வெண்கலம் வென்று சாதனை. பிரதமர் narendramodi உள்ளிட்டோர் வாழ்த்து. விரிவான செய்திகள். இந்தியாவின் வெளியுறவுக் கொள்கையில் வியட்நாம் நாட்டிற்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். 3 நாள் பயணமாக தில்லி வந்துள்ள வியட்நாம் பிரதமர் ஃபாம் ஜின் மென் இன்று பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்புக்கு பிறகு இந்தியாவின் $5 மில்லியன் நிதியுதவியுடன் வியட்நாமில் தொலைத்தொடர்பு பல்கலைக்கழகத்தில் அமைக்கப்பட்டுள்ள ராணுவ மென்பொருள் பூங்காவை இருவரும் காணொலி காட்சி வாயிலாக துவங்கி வைத்தனர். இந்த சந்திப்புக்கு பிறகு இரு தலைவர்களும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய பிரதமர் narendramodi, வியட்நாமுடனான நட்புறவு கடந்த 10 ஆண்டுகளில் விரிவுபடுத்தப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். இருதரப்பு வர்த்தகம் 85% அதிகரித்திருப்பதாக குறிப்பிட்ட பிரதமர், வியட்நாமின் இளைஞர்கள் நாளந்தா பல்கலைக்கழகத்தில் பட்ட மேற்படிப்பு பயில வர வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார்.
इसके साथ साथ टूरिज्म में लगातार वृद्धि हो रही है और लोगों को ई वीजा की सुविधा भी दी गई है। मी सोन में प्राचीन मंदिरों के पुनरुद्धार का कार्य सफलतापूर्वक पूरा किया गया है। फ्रेंड्स, पिछले दशक के अचीवमेंट्स को देखते हुए आज की हमारी चर्चा में हमने आपसी सहयोग के सभी क्षेत्रों पर व्यापक रूप से चर्चा की।
இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கும் இடையே வேளாண் ஆராய்ச்சி மற்றும் கல்வி, கடற்சார் பாரம்பரியம், மருத்துவம், சட்டம் ஆகிய துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதேபோன்று வியட்நாமின் யுனெஸ்கோ பாரம்பரிய அங்கீகாரம் பெற்ற மைசூன் தளத்தை மறுசீரமைப்பதற்கான ஒப்பந்தமும் கையெழுத்தானது. வயநாடு நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை 288ஆக அதிகரித்துள்ளது. நிலச்சரிவினால் சீர்குலைந்துள்ள கேரள மாநிலத்தின் வயநாட்டில் மீட்புப் பணிகளில் 600க்கும் மேற்பட்ட வீரர்கள் போர்க்கால அடிப்படையில் ஈடுபட்டு வருகின்றனர். தேசிய பேரிடர் மீட்புப் படை, ராணுவம், மாநில காவல்துறை, வனத்துறை மற்றும் தன்னார்வ தொண்டர்கள் என்று 600க்கும் மேற்பட்டோர் வயநாட்டில் மீட்புப் பணிகளில் துரிதமாக ஈடுபட்டு வருகின்றனர். அத்துடன் மாயமானோரை மோப்ப நாய்கள் உதவியோடு தேடும் பணியும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட இடங்களில் தற்காலிக பாலங்களை அமைத்து காணாமல் போனவர்களை தேடும் பணி மும்முரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தொடர் மழை காரணமாக மீட்புப் பணியில் தொய்வு ஏற்பட்டுள்ளது. சூரல் மலைக்கும் முண்டக்கைக்கும் இடையேயான பாலம் அமைக்கும் பணி கனமழை காரணமாக தாமதமாகியுள்ளது. இன்று பாலம் அமைக்கும் பணிகள் மீண்டும் துவங்கி இன்றைக்குள் பணிகள் நிறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகே முண்டக்கை பகுதிக்கு சென்று மீட்புப் பணியை மேற்கொள்ள இயலும். இதனிடையே மக்களவையில் பேசிய மத்திய உள்துறை இணையமைச்சர் நித்யானந்த் ராய், வயநாடு சம்பவம் குறித்து பிரதமர் narendramodi தொடர்ந்து தகவல்களை கேட்டு கண்காணித்து வருவதாக தெரிவித்தார். மத்திய அரசு தரப்பிலிருந்து கேரளாவுக்கு தேவையான உதவிகள் செய்யப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதனிடையே கோழிக்கோட்டிலிருந்து வயநாட்டிற்கு ஹெலிகாப்டரில் சென்ற பினராயி விஜயன் நிலைமையை ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது அவருடன் தலைமைச் செயலாளர், காவல்துறை தலைவர் ஆகியோர் உடனிருந்தனர். இதைத் தொடர்ந்து வயநாடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் தலைமையில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் மீட்புப் பணிகள், தேவையான அனைத்து நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர், மீட்பு மற்றும் மறுசீரமைப்பு பணிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுவதாக தெரிவித்தார். நிலச்சரிவினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மனநல உதவி அளிக்க வேண்டியது முக்கியம் என்றும் அவர் கூறினார். இந்த நிலச்சரிவினில் ஏராளமான விலங்குகளும் உயிரிழந்திருப்பதாகவும் மீட்பு மற்றும் மறுசீரமைப்பு பணிகளை ஒத்துழைக்கும் நடவடிக்கைகளை 4 அமைச்சர்கள் கொண்ட குழு மேற்கொண்டு வருவதாகவும் பினராயி விஜயன் தெரிவித்தார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி ஆகியோர் நிலச்சரிவினால் பாதிக்கப்பட்ட வயநாட்டிற்கு இன்று நேரில் சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் கூறினர். இருவரும் நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டு மேம்பாடியில் உள்ள மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறுபவர்களை சந்தித்து ஆறுதல் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து தற்காலிக முகாமாக செயல்படும் அரசு பள்ளிக்கு சென்று பாதிக்கப்பட்டோரை சந்தித்து அவர்களுக்கு வழங்கப்படும் நிவாரணம் குறித்து அவர்கள் கேட்டறிந்தனர்.
ஹிமாச்சல பிரதேச மாநிலத்தில் நிகழ்ந்த மேக வெடிப்பின் காரணமாக கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக சிம்லா மாவட்டத்தில் ராம்பூர் பகுதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கிய 55 பேரை காணவில்லை என்று கூறப்படுகிறது. மாயமானவர்களை தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் மாநில பேரிடர் மீட்புப் படையினர் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். இதனிடையே ஹிமாச்சல் பிரதேச முதலமைச்சர் சுக்வீந்தர் சிங் சுகுவை மத்திய உள்துறை அமைச்சர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அங்குள்ள நிலைமைகள் குறித்து கேட்டறிந்தார். மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளுக்கு தேவைப்பட்டால் தேசிய பேரிடர் மீட்புப் படையை அனுப்பி வைப்பது உள்ளிட்ட அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என்று அவர் உறுதியளித்தார். பட்டியலினத்தவர்களுக்கு உள் ஒதுக்கீடு வழங்க எந்த தடையும் இல்லை என்று உச்சநீதிமன்ற அரசியல் சாசன அமர்வு தீர்ப்பு வழங்கியுள்ளது. இது தொடர்பான வழக்கு தலைமை நீதிபதி தலைமையிலான 7 நீதிபதிகள் அடங்கிய அரசியல் சாசன அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசியல் சட்டத்தின் 14வது பிரிவை உள் ஒதுக்கீடு மீறவில்லை என்றனர். பட்டியலின உட்பிரிவுகள் எதுவும் பட்டியல் வகுப்பினர் என்ற வரையறையில் இருந்து விலக்கப்படாத காரணத்தினால் உள் ஒதுக்கீடு வழங்கலாம் என்று 6 நீதிபதிகள் ஒருமித்த தீர்ப்பு அளித்தனர். ஒரு நீதிபதி பெலா திரிவேதி மட்டும் மாறுபட்ட தீர்ப்பு வழங்கினார். எனினும் பெரும்பாலான நீதிபதிகளின் கருத்தே ஏற்கப்பட்டது. பாரிஸ் ஒலிம்பிக் ஆடவர் 50 மீட்டர் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் ஸ்வப்னில் குசாலே வெண்கலம் வென்று சாதனை படைத்துள்ளார். இன்று நடைபெற்ற ஆடவர் 50 மீட்டர் 3 நிலை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்திய வீரர் ஸ்வப்னில் குசாலே 451.4 புள்ளிகளோடு மூன்றாம் இடம் பிடித்து வெண்கலப் பதக்கம் வென்றார். இது பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இந்தியாவுக்கு கிடைத்துள்ள மூன்றாவது பதக்கமாகும். ஒலிம்பிக்கில் இந்தியாவிற்கு பதக்கம் பெற்றுக் கொடுத்த ஸ்வப்னில் குசாலேவுக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் சமூக வலைதள பதிவில் அவர் தனது முழு திறனையும் வெளிப்படுத்தி சாதனை படைத்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த பிரிவினில் பதக்கம் வெல்லும் முதல் இந்தியர் என்ற பெருமையை குசாலே பெற்றிருப்பதாகவும் அவரது இந்த சாதனையால் இந்தியர்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்திருப்பதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
இதா?
ஆமா அண்ணி.
வாங்க, உள்ள வாங்க.
வணக்கங்க ஐயா. வணக்கங்க.
உட்காருங்க உட்காருங்க. சுந்தரிபா, குடிக்கிறதுக்கு ஏதாவது கொண்டாங்க.
தாயம்மா குடும்பத்தார் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 8:30க்கு உங்கள் டிடி தமிழ்.
செய்திகள் தொடர்கின்றன. தேசிய நெடுஞ்சாலைகள் கட்டணம் விதிகள் 2008 படி தேசிய நெடுஞ்சாலையின் ஒரே பிரிவில் அதே திசையில் வேறு எந்த கட்டண வளாகமும் 60 கிலோமீட்டர் தொலைவிற்குள் அமைக்கப்படக்கூடாது என்று மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி கூறியுள்ளார். மக்களவையில் இன்று எழுப்பப்பட்ட கேள்வி ஒன்றுக்கு எழுத்து மூலம் பதிலளித்த அவர் இவ்வாறு கூறியுள்ளார். 60 கிலோமீட்டருக்குள் மற்றொரு சுங்கச்சாவடியை அமைக்க வேண்டிய தேவை இருந்தால் அதனை எழுத்துப்பூர்வமாக பதிவு செய்யலாம் என்று அவர் தெரிவித்துள்ளார். நிரந்தர பாலம், புறவழிச்சாலை அல்லது சுரங்கப்பாதைக்கான கட்டணம் வசூலிப்பதற்காக அத்தகைய சுங்கச்சாவடி மற்றொரு கட்டண வளாகத்திலிருந்து 60 கிலோமீட்டருக்குள் நிறுவப்படலாம் எனவும் நிதின் கட்கரி குறிப்பிட்டுள்ளார். ரயில் விபத்து ஆண்டு சராசரி கணிசமாக குறைந்துள்ளதாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மக்களவையில் இதுகுறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், முந்தைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் 171 இருந்த ரயில் விபத்து சராசரி தற்போது 68 இருப்பதாக கூறினார். கடந்த நிதியாண்டில் பயணிகள் பாதுகாப்புக்காக 97,000 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்ட நிதி நடப்பு நிதியாண்டில் 1,08,000 கோடி ரூபாயாக அதிகரிக்கப்பட்டிருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். பிரதமர் மோடி தலைமையிலான ஆட்சியில் ஆளில்லா லெவல் கிராசிங் செல்லும் முற்றிலும் ஒழிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். மேலும் 50க்கும் மேற்பட்ட அம்ரித் பாரத் ரயில்களை தயாரிக்க மத்திய அரசு முடிவு செய்திருப்பதாகவும் இந்த ரயில்களுக்காக 10,000 முன்பதிவில்லா பெட்டிகள் தயாரிக்கப்பட இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இரண்டு பெரு நகரங்களுக்கு இடையிலான குறைந்த தூர பயணத்திற்காக உலகத்தரம் வாய்ந்த பாதுகாப்பு வசதிகளுடன் கூடிய வந்தே மெட்ரோ ரயில் சேவை விரைவில் அறிமுகம் செய்யப்படும் என்றும் அவர் கூறினார். மக்களவையில் இன்று பேரிடர் மேலாண்மை திருத்தச் சட்ட முன்வரைவு அறிமுகம் செய்யப்பட்டது. உள்துறை இணையமைச்சர் நித்யானந்த ராய் அதனை அறிமுகம் செய்தார். தேசிய மற்றும் மாநில பேரிடர் மேலாண்மை அமைப்புகள் திறம்பட செயலாற்ற ஏதுவாக பல முக்கிய அம்சங்கள் திருத்தச் சட்டத்தில் இடம்பெற்றிருப்பதாக அவர் கூறினார். தேசிய மற்றும் மாநில அளவில் பேரிடர் தொடர்பான தரவுகளை உருவாக்குதல், நகர்ப்புறங்களுக்கு என்று தனி பேரிடர் மேலாண்மை அமைப்புகளை நிறுவுதல் ஆகியவற்றுக்கு திருத்தச் சட்டத்தில் இடம் அளிக்கப்பட்டுள்ளது. பிரதமரின் அனைவருக்கும் வீடு வழங்கும் திட்டத்தில் தமிழகத்தில் 14 லட்சம் வீடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில், வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற உயரிய நோக்கத்தை கொண்டுள்ள மத்திய அரசு சமுதாயத்தின் அனைத்து தரப்பு மக்களையும் அரவணைத்து செல்வதற்கான முன்னெடுப்புகளை செய்து வருவதாக தெரிவித்துள்ளார். மேலும் ஜன்தன் திட்டத்தில் தமிழகத்தில் மட்டும் 1.5 கோடி வங்கிக் கணக்குகள் திறக்கப்பட்டதாகவும் இதில் 59% பெண் பயனாளிகள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
மேலும் உஜ்வாலா திட்டத்தின் மூலம் 40.85 லட்சம் மகளிருக்கு இலவச மற்றும் மானிய விலையில் சிலிண்டர்கள் வழங்கப்பட்டதாகவும் இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேஸ்வரம் மீன்பிடி விசைப்படகு மீது இலங்கை கடற்படையின் ரோந்து கப்பல் மோதியதில் படகு கவிழ்ந்து 4 மீனவர்கள் மாயமாகினர். இவர்களில் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டார். இருவரை இலங்கை கடற்படையினர் பிடித்துச் சென்றனர். மீதமுள்ள ஒருவரின் நிலை குறித்து தெரியவில்லை. இலங்கை இந்திய சர்வதேச கடல் எல்லைப் பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த கார்த்திகேயன் என்பவரின் விசைப்படகின் மீது அங்கு வந்த இலங்கை கடற்படையினரின் ரோந்து கப்பல் மோதியதில் மீன்பிடி படகு நடுக்கடலில் மீனவர்களுடன் மூழ்கியதாக கூறப்படுகிறது. இதில் படகில் இருந்த மீனவர்களையும் படகினையும் கண்டுபிடித்து தருமாறு படகின் உரிமையாளர் கார்த்திகேயன் ராமேஸ்வரம் மீன்வளத்துறை அதிகாரியிடம் புகார் மனு அளித்துள்ளார். மேலும் மாயமான மீனவர்களின் குடும்பத்தினர் தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இலங்கை கடற்படை ரோந்து படகு மோதி உயிரிழந்த ராமநாதபுரம் மீனவரின் குடும்பத்தினருக்கு நிவாரணத் தொகையாக 10 லட்சம் ரூபாய் வழங்க தமிழக முதலமைச்சர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மீனவர் பிரச்சினைக்கு மத்திய அரசு உரிய தூதரக நடவடிக்கைகள் எடுக்காததால் இதுபோன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெறுவதாக தெரிவித்துள்ளார். மேலும் இந்த சம்பவத்தை மத்திய அரசிடம் தமிழக அரசு தக்க முறையில் எடுத்துச் செல்லும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். உலக தாய்ப்பால் வாரம் ஆகஸ்ட் 1 முதல் 7ஆம் தேதி வரை கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தாய்ப்பாலானது அளிக்கும் தாய்மார்களுக்கும் பெரும் குழந்தைகளுக்கும் ஆரோக்கியம் அளிப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் தாய்ப்பால் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம் என்று அவர் கூறியுள்ளார். இந்தியா சார்பில் நடத்தப்படும் முதலாவது பன்னாட்டு விமானப்படை பயிற்சி 2 கட்டங்களாக நடைபெறவுள்ளது. இம்மாதம் கோவை மாவட்டம் சூலூரில் முதல் கட்டமாக நடைபெறும் பன்னாட்டு விமானப்படை போர் பயிற்சியில் இந்தியாவுடன் ஜெர்மனி, பிரான்ஸ், பிரிட்டன், ஸ்பெயின் உட்பட பல நாடுகளின் விமானப்படை விமானங்கள் பங்கேற்க உள்ளன. இந்தியாவின் சார்பில் ரஃபேல், சுகோய், மிராஜ், ஜாகுவார் போன்ற போர் விமானங்களும் விமானப்படை ஹெலிகாப்டர்களும் இந்த போர் பயிற்சியில் ஈடுபடுத்தப்பட உள்ளன. இரண்டாவது கட்ட போர் பயிற்சி ராஜஸ்தான் மாநிலம் ஜோத்பூரில் அமெரிக்கா, சவுதி அரேபியா போன்ற பல்வேறு நாடுகளின் பங்கேற்புடன் செப்டம்பர் மாதம் நடைபெறும் என்று இந்திய விமானப்படையின் துணை தளபதி ஏர் மார்ஷல் AP Singh தில்லியில் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
Conducted in India, with invitations extended to 51 countries. This exercise aims to strengthen strategic relations with our friends from international community. Complex missions are planned to enhance our mutual understanding of air operations, air power application, and also practicing multiple combat scenarios in the realistic environment. It is also an excellent opportunity for all of us to share our best practices with each other.
பொங்கல் தொகுப்பில் வழங்கப்படும் இலவச வேட்டி சேலை திட்டத்தை திமுக அரசு முடக்க நினைக்கிறது என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுக அரசு பொறுப்பேற்றதிலிருந்து இந்த திட்டத்தில் ஊழல் மிகுந்த நூல் கொள்முதல் காலதாமதம் ஏற்பட்டு வருவதாக தெரிவித்தார். இதனால் கடந்த 3 ஆண்டுகளாக ஜூன் மாதத்தில் நடைபெற வேண்டிய நூல் கொள்முதல் அக்டோபர் மாதம் வரை தள்ளிப்போனதாக தெரிவித்துள்ளார். இதனால் பொங்கலுக்கு தர வேண்டிய வேட்டி சேலை பிப்ரவரி மாதம் வரை வழங்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். விசைத்தறியாளர்கள் நலனுக்காக கொண்டுவரப்பட்ட இந்த திட்டத்தில் ஊழல் மிகுந்துள்ளதாக குற்றம் சாட்டினார். மேலும் இலவச வேட்டி சேலைக்கான நூல் கொள்முதல் ஒப்பந்த பணிகளை தொடங்கி விசைத்தறியாளர்களின் வாழ்வாதாரத்தை உறுதி செய்ய வேண்டும் என்று அண்ணாமலை கூறியுள்ளார். தமிழ்நாடு காவல்துறை சார்பில் 47 கோடியே 50 லட்சத்திற்கும் அதிக ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள 53 காவலர் குடியிருப்புகள், 8 காவல் நிலைய கட்டிடங்கள் ஆகியவற்றை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். நிதித்துறையின் தணிக்கை அலுவலகங்களில் TNPSC மூலம் தேர்வான 780 பேருக்கு பணி நியமன ஆணைகளையும் அவர் வழங்கினார். தமிழ்நாட்டின் கலாச்சார உறவுகளை மேம்படுத்தும் வேர்களை தேடி என்ற திட்டத்தின் வாயிலாக வரும் 15ஆம் தேதி வரை தமிழக முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் Malaysia, Australia, France, Germany, Canada, Ilangai, மாலத்தீவு, மொரீஷியஸ், இந்தோனேஷியா, தென்னாப்பிரிக்கா மற்றும் பல நாடுகளைச் சேர்ந்த அயலக தமிழர்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சந்தித்து பேசினார். இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள். மத்திய நிதிநிலை பட்ஜெட்டில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டதாக கூறி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய மாணவர் சங்க அமைப்பினர் சார்பில் கோவை BSNL அலுவலகம் முன்பாக சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. CPM மாநில செயலாளர் ஜி. ராமகிருஷ்ணன், CPI மாநில செயலாளர் முத்தரசன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த சாலை மறியல் போராட்டத்தில் 500க்கும் மேற்பட்டவர்கள் சாலையில் அமர்ந்து மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்து வாகனத்தில் அழைத்துச் சென்றனர். இதனால் சுமார் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதேபோல் நாகையில் இந்திய கம்யூனிஸ்ட் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். CPI கட்சியின் மாவட்ட செயலாளர் சிவகுரு பாண்டியன், CPM கட்சியின் மாவட்ட செயலாளர் மாரிமுத்து ஆகியோர் இந்த போராட்டத்திற்கு தலைமை வகித்தனர். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர்.
தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தின் சார்பில் மழைநீர் சேகரிப்பின் முக்கியத்துவம் குறித்த வாகனத்தை கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், வால்பாறையில் மண் சரிவால் 2 உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதாகவும், வால்பாறையில் மண் சரிவு ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ள பகுதிகளில் ஆய்வு நடத்தி நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் ஆபத்தான இடங்களுக்கு சுற்றுலா பயணிகள் வருவதை தவிர்க்க வேண்டும் என்று ஆட்சியர் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அருகே சளுக்கை ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் அமைச்சர் ஏவா வேலு பங்கேற்று முகாமை பார்வையிட்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக் கொண்டார். பின்னர் திட்ட முகாமில் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய அமைச்சர் ஏவா வேலு பேசுகையில், தமிழகம் இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக சிறந்து விளங்குவதாக தெரிவித்தார். இந்த முகாமில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள கொடைக்கானல் மலைச்சாலை பிரிவான காற்றோர் பகுதியில் நேற்று இரவு கரடி ஒன்று இறந்து கிடந்தது. தகவலை அறிந்து வந்த வனத்துறையினர் உயிரிழந்த கரடியின் உடலை கைப்பற்றி கால்நடை மருத்துவர்களின் உடற்கூறு ஆய்வுக்காக எடுத்துச் சென்றனர். இது தொடர்பாக வனத்துறையினர் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் இறந்தது சுமார் 15 வயது மதிக்கத்தக்க ஆண் கரடி என்றும், சாலையை கடக்கும் போது வாகனம் மோதியதில் பலியாக இருக்கலாம் என்றும் தெரியவந்தது. தொடர்ந்து பெரியகுளம் வனத்துறையினர் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னையை அடுத்த ஆவடியில் உள்ள மத்திய ரிசர்வ் காவல்படை வளாகத்தில் கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளுக்கு இடையேயான மண்டல அளவிலான டேக்வாண்டோ போட்டி இன்று துவங்கியது. 3 நாட்கள் நடைபெறும் இந்த போட்டிகளை மத்திய ரிசர்வ் காவல்படை ஆவடி மையத்தின் துணை இயக்குநர் ராஜீவ் ரஞ்சன் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். 14, 17 மற்றும் 19 வயதுக்குட்பட்டோர்களுக்கான இந்த போட்டிகளில் மதுரை, கோயம்புத்தூர், சேலம், சென்னை ஆகிய மண்டலங்களைச் சேர்ந்த 152 மாணவ மாணவிகள் கலந்து கொள்கின்றனர். நிகழ்ச்சியில் மத்திய ரிசர்வ் படை அதிகாரி நார்வீர் சிங், கேந்திரிய வித்யாலயா பள்ளி முதல்வர் மாணிக்கசாமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தமிழக அரசால் வழங்கப்படும் தகைசால் தமிழர் விருதுக்கு மூத்த அரசியல் தலைவர் குமரி அனந்தன் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். தமிழ்நாட்டிற்கும் தமிழினத்தின் வளர்ச்சிக்கும் மாபெரும் பங்காற்றியவர்களை பெருமைப்படுத்தும் வகையில் தகைசால் தமிழர் விருது வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான விருதுக்கு மூத்த அரசியல் தலைவர் குமரி அனந்தன் தேர்வாகியுள்ளார். இதுகுறித்து டிடி தமிழ் தொலைக்காட்சிக்கு அவர் அளித்த பேட்டியில் விருது குறித்து அவர் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார்.
இன்றைய முதலமைச்சருடைய தந்தை முத்தமிழ் அறிஞர் அவர்கள் நான் நாடாளுமன்றத்திலே வினா தொடுக்கும் உரிமை கேட்டு பெற்ற பொழுது தனிமரம் தோப்பாகாது என்ற பழமொழியையே தோற்கடித்து நின்று வென்று வந்திருக்கிறார் குமரி அனந்தன் என்று பாராட்டினார். அவருடைய திருமகன் இன்று இந்த விருதை எனக்கு அளிப்பது பெருமையாக இருக்கிறது. நான் தமிழுக்கு செய்த தொண்டை மனதிலே ஏற்று இன்று அவர்கள் இந்த விருதை அளித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய பாராட்டையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
காமராஜ் ஆட்சி அவருடைய கருணை உள்ளம் பள்ளி பிள்ளைகள் பாடம் படிக்க பசியோடு போகக்கூடாது என்பதற்காக மதிய உணவு கொடுத்தார். அந்த காமராஜரை பின்பற்றி இப்பொழுது காலை உணவு கொடுக்கின்ற ஸ்டாலின் அவர்கள் நமது பாராட்டிற்கும் நன்றிக்கும் உரியவர். அப்படிப்பட்டவர் அந்த காமராஜருடைய தொண்டனாகி எனக்கு.
குமரி அனந்தனுக்கு 10 லட்சம் ரூபாய்க்கான காசோலை, பாராட்டு சான்றிதழ் ஆகியவற்றை வரும் ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தன்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்க உள்ளார். பங்குச் சந்தைகள் வரலாறு காணாத அளவுக்கு புதிய உச்சத்தை தொட்டுள்ளன. தேசிய பங்குச்சந்தை நிப்டி குறியீட்டு எண் 25,000 என்ற அளவை கடந்து நேற்றைய நிலையை ஒப்பீடு செய்யும் போது 60 புள்ளிகள் உயர்வுடன் வர்த்தகத்தை இன்று முடித்துக் கொண்டது. எனினும் மிட்கேப் பங்குகள் 86 புள்ளி இழப்பை சந்தித்தது. வங்கி குறியீட்டு எண் 10 புள்ளிகள் உயர்ந்தது. அதுபோல மும்பை பங்குச்சந்தை இன்று 126 புள்ளிகள் உயர்ந்து 81,868 புள்ளிகளாக வர்த்தகத்தை நிறைவு செய்தது. மும்பை பங்குச்சந்தையில் வங்கி குறியீட்டு எண் 36 புள்ளிகள் சரிந்தது. மிட் கேப், சுமால் கேப் புள்ளிகளும் இழப்புடன் வர்த்தகமாகின. எனினும் லார்ஜ் கேப் பங்குகள் அதிக உயர்வை சந்தித்தன. பங்குச் சந்தைகளின் ஏற்ற இறக்கத்தை குறிக்கும் இந்தியா விக்ஸ் குறியீடு குறைந்துள்ளது. இது பங்குச் சந்தைகள் மீதான முதலீட்டாளர்களின் நம்பிக்கையை வெளிப்படுத்துவதாக வர்த்தக நோக்கர்கள் கூறுகின்றனர். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் இன்று மாலை 4 மணி நிலவரப்படி வினாடிக்கு 2 லட்சம் கன அடியாக நீர்வரத்து அதிகரித்துள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து உபரி நீர் வினாடிக்கு 1,70,000 கன அடி வீதம் வெளியேற்றப்பட்டு வருகிறது. காவிரியில் நீர் திறப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளதால் நாமக்கல், ஈரோடு, திருச்சி உள்ளிட்ட 11 மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வெள்ளத்தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து தமிழக அரசால் நியமிக்கப்பட்ட சேலம் மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் சங்கர் ஆய்வு நடத்தினார். ஆடிப்பெருக்கிற்காக அனுமதிக்கப்பட்ட இடங்களை தவிர வேறு இடங்களில் வெள்ள அபாயம் கருதி சுற்றுலா பயணிகள் செல்ல வேண்டாம் என்று சேலம் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி கேட்டுக் கொண்டுள்ளார். ஈரோட்டினை அடுத்த கொடுமுடியில் காவிரி ஆற்றின் கரையோர பகுதியில் உள்ள இலுப்புத்தோப்பு, வடக்கு தெரு ஆகிய பகுதிகளில் 50க்கும் மேற்பட்ட வீடுகளில் வெள்ள நீர் புகுந்து பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது.
நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் நாமக்கல் மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் ஆசியா மரியம் வெள்ளத்தடுப்பு பணிகளை பார்வையிட்டார். அதிக அளவு தண்ணீர் திறக்கப்பட்டு வருவதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சீர்காழி அருகே உள்ள கொள்ளிடமாற்றின் கரையோர திட்டு கிராம பகுதிக்கு தமிழ்நாடு பேரிடர் மீட்புப் படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். பாமக பிரமுகர் ராமலிங்கம் படுகொலை செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக தஞ்சாவூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். இந்த வழக்கில் NIA இதுவரை 13 பேரை கைது செய்துள்ளது. இந்த வழக்கில் தொடர்ந்து தலைமறைவாக இருக்கும் 5 பேர்களை தேடப்படும் குற்றவாளிகளாக NIA அறிவித்தது. இது தொடர்பாக கும்பகோணத்தில் 2 இடங்கள், திருபுவனத்தில் 1 இடம், திருமங்கலக்குடியில் 3 இடங்கள் என்று 6 இடங்களில் சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. இதே விவகாரம் தொடர்பாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா முன்னாள் நிர்வாகிகளின் வீடுகளில் NIA அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு இரு பிரிவுகளாக வந்த தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் வடகரையைச் சேர்ந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா முன்னாள் மாவட்ட செயலாளர் நவாஸ் கான் மற்றும் தேரெழுந்தூர் கிராமத்தில் உள்ள பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா முன்னாள் மாவட்ட தலைவர் முகமது ஃபைசல் ஆகியோர் வீடுகளில் சோதனை மேற்கொண்டனர். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் துப்பாக்கிச் சுடுதல் வீரர் ஸ்வப்னில் குசலே ஆடவர் 50 மீட்டர் துப்பாக்கிச் சுடுதல் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளார். இதன் மூலம் இந்தியா 3வது பதக்கத்தை வெல்ல வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த போட்டி இந்திய நேரப்படி இன்று மதியம் 1 மணிக்கு நடைபெறவுள்ளது. மகளிர் ஒற்றையர் பிரிவில் குரூப் பிரிவு ஆட்டத்தில் இன்று சீன வீராங்கனை எதிர்த்து இந்தியாவின் PV சிந்து விளையாடுகிறார். 2 முறை குத்துச்சண்டை உலக சாம்பியனான நிகாட் சாரின் மகளிர் 50 கிலோ குத்துச்சண்டை சுற்று ஆட்டத்தில் சீனாவின் யூயுவை எதிர்கொள்கிறார். இந்திய ஆடவர் ஹாக்கி அணி இன்று நடப்பு சாம்பியனான பெல்ஜியமை எதிர்கொள்கிறது. இந்திய ஹாக்கி அணி காலிறுதிக்கு தகுதி பெற்றது குறிப்பிடத்தக்கது. வேக நடைப்பந்தய வீரர்கள் அர்ஷிப் சிங், விகாஷ் மற்றும் பரம்ஜித் சிங் இன்று நடைபெறும் ஆடவருக்கான 20 கிலோமீட்டர் நடைப்போட்டியில் கலந்து கொள்கின்றனர். அதேபோல் மகளிர் பிரிவில் பிரியங்கா கோஸ்வாமி 20 கிலோமீட்டர் நடைப்போட்டியில் கலந்து கொள்ள உள்ளார். நேற்று நடைபெற்ற ஒற்றையர் டேபிள் டென்னிஸ் ஆட்டத்தில் முன்னணி வீராங்கனை மணிகா பத்ரா காலிறுதிக்கு முந்தைய ஆட்டத்தில் அதிர்ச்சிகரமாக தோல்வியடைந்து ஒலிம்பிக்கிலிருந்து வெளியேறினார். நேற்று நடந்த ஆட்டத்தில் ஜப்பான் வீராங்கனை மியூ ஹிரோனோவிடம் 6-11, 9-11, 14-12, 8-11, 6-11 என்ற புள்ளிக்கணக்கில் அவர் தோல்வியை தழுவினார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மீண்டும் செய்திகள் இரவு 7 மணிக்கு. வணக்கம்.